இத்தனை ஆண்டு கழிச்சு தமிழ்ல அரசாணை வெளியிடப்படும் அப்படின்னு ஏன் வருது இந்த தான் கட்சியை ஆரம்பிச்சு ஆட்சிக்கு வந்துருக்காங்களே இந்த நாலரை ஆண்டுகள்ல ஏன் தமிழ்ல அரசாணை வரல ஏன்னா அவன் வளர்றான் அந்த அரசியலின் தேவை அதிகமாகுது அதானே எல்லாம் நீங்க பேசுனீங்க முற்போக்கு பேசுனீங்க பெரியார் பேசுனீங்க சமூக சீர்திருத்தம் சமநிலை சமூகம் சாதிய தீண்டாமை ஒழிப்பு ஏற்றத மறுப்பு எல்லாம் பேசுனீங்க ஆனாலும் ஆதி தமிழ் குடி ஊராட்சி மன்ற தலைவராக தான் உட்கார நாற்காலி இல்லை இந்த நூற்றாண்டுல இவ்வளவு அறிவு வந்த சமூகங்கிற எல்லாம் நேரம் உள்ளங்கையில உழவு துவச்சு பார்த்துருக்கேன் எங்களுக்கு மேல் பாதையில கோயில் எங்களுக்கு சமநிலை இல்லை சூடுகாடு ஒழிக்கிறது செத்த செத்தவண்ணா எங்களை புதைக்க ஒரு ஒரே இடம் இல்லை ஒரே குடியிருப்பு இருக்கு எல்லாரும் ஒன்னா குடியிருக்கிறான் அதான் பொது செத்தவண்ண பணத்தை புதைக்க தனித்தனியா வச்சுக்கிறேன் இந்த நிலையை ஒழித்தது இந்த இனத்திலே எங்கள் தலைவன் தான் இந்த நிலையை மாத்தி காட்டினார் என்ன மேல் பாதையிலே உந்து ரகை உயர்ந்தது உழைக்கிறகை தாழ்ந்தது என்கிற எண்ணம் எவருக்கும் மறப்படது இறைவனுக்கு முன்பு இரு கரமும் குவித்து தான் நம் வணங்குறோம் அந்த எண்ணம் எல்லோருக்கும் இருக்கணும் மனிதனில் உயர்ந்தவன் தாழ்ந்தவன் என்ற பாகுபாடு கூட அண்ணல் அம்பேத்கர்ல இருந்து மிக சித்தர்கள் யோகிகள் ஞானிகள் வல்லுவ பெருமகனார் அவ்வை மூதாட்டி சிவாக்கிய சித்தர் தான் பாடினாங்க பாரதி பாடினா பாரதாசன் பாடினா பயனன்னு இருக்கு பயனண்ண இருக்கு கோயில்ல ஒன்னா போய் சாமி முடியல இவ்வளவு பெரிய அதிகாரம் வேடிக்கை பார்த்து பூட்டிட்டு பூட்டிட்டு போகுது ஆனா வெளியில வந்து பயங்கரமா முற்போக்குங்குது சீர்திருத்தம்ங்குது அங்க பள்ளிக்கூடத்துக்கு போற புள்ள புத்தகத்தோட போகாம கத்தியோட போய் குத்திக்கிட்டு இருக்கா சிந்தனை என்பதே சமூகத்தின் விளைச்சல் அப்ப எப்படிப்பட்ட சமூகத்தை இந்த நிலை மாறும்னா இன்னொரு தலைமுறை சரியாகி வந்து இதை மாத்தும் நினைச்சா அடுத்த தலைமுறை அந்த பிஞ்சு நெஞ்சுக்குள் இந்த இதில் விழுந்தது எப்படி கத்தி எடுத்து குத்தி ரத்தம் பாக்குற கொடிய மனநிலை அந்த பிஞ்சு நெஞ்சுக்குள் எப்படி வருது அப்ப கல்வி எதை போதிக்குது அவன் வாழுகிற சமூகம் அதை சுற்று அந்த சூழ்நிலை எப்படி எப்படி அவனை உருவாக்கி இருக்கு அந்த துணிவு எப்படி வருது கத்தி எடுத்துகிட்டு போய் தன்னை சக சகமானவனை வெட்டிடலாங்கிறத எப்படி வருது எவ்வளவு நடுக்கமும் பயமும் வருது பாருங்க ஒரு தலைமுறை எப்படி தயாராகி வருது பாருங்க எல்லா பள்ளிக்கூடங்கள் கல்லூரி வளாகங்கள்லையும் எல்லா வழிபாட்டு தலங்கள்லேயும் போதை பொருள் இருக்கு கஞ்சா சாக்லேட் விக்குது மிட்டாய் விக்குது திரவம் அது மட்டும் இல்லை எல்லா வழியிலையும் போதை இருக்கு இப்ப இது ஒரு குற்ற சமூகத்தை திட்டமிட்டு உருவாக்குது இந்த அரசு அதை பத்தி கவலையும் படுறதில்லை ஒன்னும் படுறதில்ல சட்டம் இருக்கு இதுல ஒழுங்கு இருக்கா சட்டம் ஒழுங்கு சட்டம் ஒழுங்கா சட்டம் இருக்கு இதுல ஒழுங்கு இருக்கா ஒழுங்கு இருக்கா ஏதாவது ஒரு கேள்விக்கு பதிலாவது சொல்றாங்களா சொல்றாங்களா தம்பி ஆம்சாங் கொலையில மூணு பேரை சுட்டு கொன்னீங்களே ஏன் கொன்னீங்கன்னு கேட்டா பதில் சொல்லுங்க ஏன் கொள்ளுங்க அறுபத்தி மூணு பேரு சாராயங்காய்ச்சி செத்து போயிட்டாங்க கள்ள சாராயங்காய்ச்சி அவர் திருப்பி தொண்ணூறு நாள்ல பிணையில் வந்து மறுபடியும் சாராயம் எந்த துணிவில் காய்ச்சிறாரு ஒண்ணும் செய்யாது ஏன்னா அரசு எல்லா பாதுகாப்பையும் அதிகாரம் கொடுக்கு நீங்க செஞ்சிட முடியுமா அந்த துணிவு எப்படி வருது அதிகாரத்தில் இருக்க அவங்க அதிகபட்ச நடவடிக்கை என்ன அங்க இருக்கிற மாவட்ட ஆட்சியரை பணியிட மாட்டுவாங்க காவல்துறை அதிகாரியே அதான் மாவட்ட காவல்துறை அதிகாரியே பணியிடம் மாற்றுவாங்க அதுதான் எல்லா குற்றங்களும் மயிலாடுதுறையில நல்ல சாராயம் விக்கிறாங்க அது கோயிலுக்கு பக்கத்திலே விக்கிறாங்கன்னு படிச்சுக்கிட்டு இருக்க ரெண்டு பிள்ளைகள் அதுல ஒரு ஒரு பிள்ளை என் கட்சி எங்களுடைய பிள்ளைவ ரெண்டு பேரை வெட்டியே கொன்னுட்டான் என்ன நடவடிக்கை என்று அதேதான் அந்த மாவட்ட ஆட்சியர் மாற்றம் அந்த காவல்துறை அதிகாரி மாற்றம் அரசுக்கு எந்த பொறுப்பும் இல்ல அதுக்கு எந்த எதுவுமே தெரியாது அரசுக்கு எதுவுமே தெரியாது பாவம் அந்த அங்க இருக்க காவல்துறை அதிகாரி அந்த மாவட்ட ஆட்சியர்கள் தான் எல்லா தவறையுமே ஏன்னா அவங்கதான் ஊரல் போட்டு சாராயம் காய்ச்சி வீங்கன்னு சொல்றது எல்லாம் அவங்கதான் இது அப்படி ஒரு ஒரு அமைப்பு இருக்குது இது என்ன பண்ண இதெல்லாம் நான் இல்லை நீங்க இல்லை இந்த நாட்டுல பிறந்த ஒவ்வொருத்தனும் வெக்கி தலகுனியன் இதுக்கெல்லாம் இந்த நூற்றாண்டுல ஒரு கோயில் இறைவனுக்கு முன்னாடி ஒரு விரும்பிய சாமியை ஒன்னா நின்று கும்பிட முடியல அவ்வளவு சாதியை தீண்டாமை அவ்வளவு ஒரு இது இருக்கு ஒரு என்னை போல எலும்பு நரம்பு ரத்தம் சதை பசி உறக்கம் கனவு கண்ணீர் எல்லாம் கொண்ட சக மனிதனை நான் என்னிலும் தாழ்ந்தவன் நான் அவனிலும் உயர்ந்தவன் என்று தாழ்த்தி வீழ்த்தி சுகம் காண்கிற ஒரு மனநிலை என்பது மன நோயை தவிர வேற என்னவா இருக்கும் டி என்னவா முடியும் பிறப்பின் அடிப்படையில் எத்தனை காலம் இருக்கு பாருங்க பிறப்பின் அடிப்படையில் உயர்ந்தவன் தாழ்ந்தவன் என்ற பேதம் பாராட்டுகிற அந்த கோட்பாட்டை நொறுக்காம நீங்க என்ன சாதிக்க போறீங்க பிறப்பு ஒக்கும் எல்லா உயிருக்கும்னு பாடி எத்தனை ஆயிரம் ஆண்டுகள் ஆயிடுச்சு யாரு மேல கீறினாலும் ரத்தம் ஒண்ணுதான் ஆக மொத்தம் நீ நானும் பத்து மாதம் தான் பட்டுக்கோட்டை பாடுறான் எவ்வளவு பேர் இருட்டறையில் உள்ளதடா உலகம் சாதி இருக்கின்றது என்பாலும் இருக்கின்றானேங்கிற புரட்சிப்பாவில் சாதிகள் இல்லையடி பாப்பாங்கிற அவ என்ன எதுக்கு சொல்ற அடுத்த தலைமுறை பிள்ளைகளுக்காவது அந்த நல் விதையை நெஞ்சில விதைப்போம் நினைச்சுதான் அவன் பாப்பாவுக்கு பாடுறான் ஏன் தாத்தாவுக்கோ அப்பாவுக்கோ பாடல அடுத்த தலைமுறையை தயார் செய்யணும்னு நினைச்சான் பாருது அது இப்படி வந்து நிக்குது அது நான் சொன்ன கோயில் நுழைவு போராட்டம் தான் அவங்க அறிவிச்சாங்க ஒரு அரசு இவ்வளவு வலிமை பெற்ற இதை பேச்சுவார்த்தை செய்யறதுக்கு என்ன இருக்கு இங்கே இப்ப இந்த ஆட்சி ஆமா போவேன் அது என்ன இந்த ஆட்சியாளர்களை பத்தி பாத்தீங்கன்னா இந்த திராவிட ஆட்சி எப்பவுமே ஓட்ட குறிவிக்கும் நாட்டை பத்தி கவலைப்படாது மக்களை பற்றி கவலைப்படாது இப்ப இங்க எதை பண்ணா இந்த சாதி ஓட்டு போயிரும் இங்க போனா இந்த சாதி ஓட்டு போயிரும் அதேதான் வேங்க வேங்கை வாசலையும் அதேதான் பண்ணிச்சு அதை பண்ணிச்சு இப்ப நாகப்பட்டினத்துல வந்து ஒரு உயர் சாதி சுடுகாட்டு வழியை தாழ்ந்த சாதிகார ஒரு மகன் இறந்துட்டாரு அந்த சுடுகாட்டு வழியே அவர் உடலை எடுத்துட்டு போக விடல அது ரொம்ப கலவரமாச்சு அப்ப மாவட்ட ஆட்சியர் போய் மாற்று பாதை தாரம் அதுல கொண்டு போங்க சொன்னார் எப்படி போங்க யார் நினைச்சா என்ன பண்ணிட முடியும் சொல்லுங்க வாக்கு செலுத்துறதுக்கு துணை ராணுவ படையை கொண்டாந்து வச்சுக்கிட்டு காவல்துறை வச்சுக்கிட்டு எங்களை பாதுகாப்பா வாக்கு செலுத்த வைக்கிறேன் நீங்க எங்களை பாதுகாப்பா வழிபட வைக்க முடியாத அப்ப எதுக்கு தான் இந்த அதிகாரம் இருக்கு தான் அதிகாரம் இருக்கு எதுக்கு பேசுறீங்க நீங்க பெரிய <laughs> <laughs> இல்லை இல்லை மாற்றுத்திறனாளிகளுக்கெல்லாம் நம்ம முதல்ல செஞ்சிருக்கணும் அதெல்லாம் ரொம்ப அடிப்படை உரிமையும் கடமையும் அவங்க பல வரவை போராடும் போது இந்த அரசுகள் என்ன செஞ்சிச்சுன்னு நான் சொல்லி தெரிய வேண்டியது தம்பி உங்களுக்கு இரவோட இரவா பாரமுந்தை ஏற்றி கொண்டு போய் திருப்பி வர முடியாத காடுகளை இறக்கி விட்டு போனது இருட்டு இருட்டுக்குள்ள உங்களுக்கு தெரியும்னா நான் அவங்களோட நின்று போராடின அந்த கண்ணீரை கவலையும் கண்ணீரை நான் பார்த்தேன் இன்னைக்கு தேர்தல் நெருங்கும் போது இதெல்லாம் என்னைக்கு செயல்பட தொடங்கும் மாநில தன்னாட்சி என்னைக்கு பேசுறீங்க என்னைக்கு பேசுறீங்க மாநில சுயாட்சியில எதாவது வருது மாநில சுயாட்சியில எதாவது வருது கல்வி உரிமை வருதா மருத்துவ உரிமை வருதா வரி ஊர் வருதா போக்குவரத்து சாலை போடுதல் இதெல்லாம் வருதா எதெல்லாம் மாநில உரிமையில வருது மாநில சுயாட்சி சரி அது தாங்க தன்னாட்சிங்கிற நீங்க சுயாட்சி சரி ஏதோ ஒரு ஆட்சி என்னைக்கு போடுறீங்க என்ன நேற்று தான் கட்சி ஆரம்பிச்சு இன்னைக்கு ஆட்சியில் உட்கார்ந்துருக்கீங்க உடனே மாநில தன்னாட்சி கேட்குறீங்களா பதினெட்டு ஆண்டுகள் தொடர்ச்சியா மத்திய அமைச்சரவையில் இந்திய ஒன்றிய ஆட்சி அவையில இருந்த ஒரு கட்சி ஒரு மாநில கட்சி திமுக தான் அன்னைக்கெல்லாம் இந்த மாநில தன்னாட்சியை கேட்டு பெறாது இந்த கல்வி உரிமை பறிவோனது இப்போ இங்க பதவியில் இருந்தது யாரு நீங்க இப்போ பதினெட்டு ஆண்டுகள் அங்க இருந்தீங்களா அப்ப கேட்டு திருப்பி கொண்டு வந்திருக்கலாம் கொண்டு வந்திருக்கலாம் வலிமையா அதிகாரத்தில் இருக்கும்போது அது மாநில உரிமை கல்வி என்பதும் மானுட உரிமை இந்த நாட்டில் மாநில உரிமையும் கூட அதை நீங்க எப்படி அங்க தாரவார்த்து கொடுத்துட்டு இப்ப நீட்டுக்கு எதிராக ஒரு தீர்மானம் போடுறேங்கிறீங்க கொண்டு வரும்போது பேசாம இருந்தீங்க இப்ப மாநில தன்னாட்சி யார்கிட்ட கேக்குறீங்க பிஜேபி அரசு கிட்ட அது மாநிலங்கள் பிரிக்கப்பட்டதே தவறுன்னு பேசுது அது கிட்ட போய் நீங்க மாநில தன்னாட்சி கேக்குறீங்க ஒரு மாநில தன்னாட்சி என்பதே அந்த மாநிலத்தை அந்த மாநிலத்தின் மகன் அந்த மண்ணின் மகன் அந்த மண்ணை சார்ந்த அந்த இனத்தின் மகன் ஆழ்வுதான் முதன்மையான உரிமை மாநில உரிமையிலே மிக முதன்மையான உரிமை வந்த போனவெல்லாம் நாட்டை ஆண்டுட்டு எல்லா உரிமையும் பறி கொடுத்துட்டு என் மலையை வெட்டி கட் நீங்க ஒரு கேள்வி கேட்கிற அதுக்கு பதில் சொல்ல மாட்டேங்கிறீங்க கேரளாவில் மலை இருக்குதா இல்லையா இருக்கு மேற்கு தொடர்ச்சி மலையின் தொடக்கம் இங்க கேரளாவில கேரளாவுக்கு விலிங்கத்துல துறைமுகம் கேரளாவில் கட்டடங்கள் கேரளாவில் சாலை போடுதல் இதற்கு ஏன் அவர்கள் மலையை வெட்டாமல் கன்னியாகுமரியில இருக்கிற அந்த என்னுடைய மலையை மேற்கு தொடர்ச்சி மலையை வெட்டி ஏன் எதி போகணும் ஏன் எத்திட்டு போகணும் கர்நாடகால மலை இருக்கா இல்லையா இருக்கு அப்பயே என்னுடைய தருமபுரி கிருஷ்ணகிரியில் இருந்த மலையே அவர் யுவராஜ் அந்த பாரவந்து சங்கத்தின் தலைவர் ஒரு நாள் பெர் டே ஒரு நாளைக்கு லட்சம் டன் போகுதுன்ற லட்சம் டன் போகுதுன்ற ஒரு நாளைக்கு அப்படின்னா ஓராண்டு ஒரு மாசம் ஓராண்டு மலை எங்க இருக்கும் மலை இல்லைன்னா நிலம் பாலைவனம் ஆயிடுது மலை இல்லாத நிலம் பாலைவனம் தெரியாதா எந்த அதிகாரத்தில இந்த மலை எங்களை நீங்க வளர்க்க முடியும் ஒரு அடிப்படை அறிவு தானே இது என் தம்பி கோபி இருக்க பகுத்தறிவுங்கிறது என்ன மலையை வெட்டக்கூடாதா அது தாயின் முளைமார்பு போல பூமி தாயின் மலை மார்புடா ஒரு அடிப்படை அறிவு தானே பகுத்தறிவு அது இல்ல உனக்கு மனித உடலுக்கு தோல் மாறி ஆத்துக்கு மணல் உலகத்தின் தலை சிறந்த நீர் வடிகட்டி நீர் தேக்கி மணல் அல்ல கூடாத ஆறு செத்து போகும் இந்த அடிப்படை அறிவு இல்லை உனக்கு எப்படி வீடு கட்டுறதுன்ற இத்தனாயிரம் ஆண்டுகளா வாழ்ந்து கோட்டை கட்டி அந்த ஒரு இனம் ஆத்த கொன்னு மலையை நொறுக்கி தான் கோட்டை வெடிச்சா என் பாட்டங்க இத்தனை வீடு எல்லாம் வீடு கட்டி வாழ்ந்தது இந்த நாட்டில் இருக்க விட ஆற்று மணல் அள்ளி அள்ளி மொத்தம் இந்த மண்ணின் மக்களின் மணல் தேவைக்கு மட்டும்தான் ஆற்று மணல் அள்ளப்பட்டதா யாரு மனச்சான்றோட பதில் சொல்வார் அரபு நாட்டுல விற்கல அருகில் இருக்கிற மத்த மாநிலங்கள்ல விற்கல இங்க பாலாற்று மணல் இங்கே தாமரமணி ஆற்று மணல் இங்கே மணல் கிடைக்கும் எழுதி வச்சு கேரளா கர்நாடகால விற்கல என்ன உரிமையை நீங்க பாதுகாக்க போறீங்க எனக்கு காவிரியில் இருக்கிற நதிநீர் உரிமை இருக்கா எனக்கு பத்து டிஎம்சி தண்ணி வந்துகிட்டு இருந்ததுல ஏன் நூத்தி டிஎம்சி ஐம்பது டிஎம்சிக்கு போய் மண்டியிட வேண்டிய நிலைமை உருவாக்குறது இந்த திமுக இந்த காங்கிரஸ் யாருகிட்ட கேக்குறீங்க தன்னாட்சி யாரு தரப்போறா யாரு தரப்போறா சாதிவாரி கணக்கெடுப்பா அது மத்த அரசா எடுக்கணும் உங்களோட கூட்டணி வச்சிருக்கிற தெலுங்கானா இருக்க காங்கிரஸ் எடுக்குது கர்நாடகா இருக்கிறது எடுக்குது எல்லாம் எடுக்குது நீங்க எடுக்கணும் அது சாட்டி விட்டுணும் இஸ்லாமிய சிறை ஆளுநர் கையெழுத்து போடலாம் அவர் போட மாட்டாருன்னு தெரியுது அவர் ஆர் எஸ் எஸ் மெம்பர் அவர் என்ன ஆளுநர் கையெழுத்து போட்டா விடுதலை செய்யற அப்படி சொல்லியிருக்கணும் குடும்ப தலைவிக்கு ஆயிரம் நீங்க ஓட்டு வந்த பிறகு என்ன சொல்றீங்க தகுதியானவன் நீங்க தகுதியை பார்க்க நீங்க உங்களுக்கு என்ன தகுதி இருக்கு எங்க அம்மாவுக்கு தகுதி இருக்கா இல்லையான்னு சொல்ல இதெல்லாம் சேத்த தானே அப்ப வாக்கு கேட்கும் போது சொல்லியிருக்கணும் தகுதியான குடும்ப தலைவ ஆயிரம் ரூபாய் கொடுக்கறோம் போயாண்டு போயிருப்பாங்க எல்லாமே ஏமாற்று எல்லாமே ஏமாற்று திடீர்னு தேர்தல் வரும்போது ஏன் இந்த பாசம் வருது அதான் திரும்ப திரும்ப சொல்றேன்ல தனிய போடுவான் பொம்பளையில பிடிச்சி காய பிடிச்சி சரவு பண்ணுவான் தாலியை தோடு உங்கட்டானு அத்துட்டு போவான் ராத்திரில ஆடு மாடுல திருடிப்பான் எல்லா செல்வாரி ஒருத்தன் ஒருத்தம் பண்ணுவான் கோயில்ல நாங்க மாரியம்மாவுக்கு மொழப்பரி போட்டு காப்பு கட்டும் போது அவனும் மாலையை போட்டுருவான் அவனும் காப்பை கட்டிக்கிருவான் அவ திடீர்னு திருவிழா வரும்போது சாமி ஆடுவான் பாருங்க அந்த ஒரு நாள் புனிதன் ஆயிடுவான் அது மாதிரி இந்த திராவிட கட்சி இருக்குல்ல குறிப்பா திமுக இருக்குல்ல அது கோயில் திருவிழா அது தேர்தல் திருவிழா தேர்தல் திருவிழா வரும்போது புனிதர் வேடம் பாருங்க அது திடீர்னு தீர்மானம் போட்டுரும் இந்த தீர்மானத்தால மாநில தன்னாட்சி வந்துடும் கொடுத்துட்டு போயிடுவாங்க தன்னாட்சியில எதாவது வருது மொழி உரிமை இருக்கு முதல்ல மொழி இருக்குதா என் தாய்மொழியில படிக்க உரிமை இருக்கா படிச்சா அதுக்கு வேலை கிடைக்கும் அதை கொடுத்துருக்கீல கர்நாடகால தனியார் முதலாளிகள் வந்து தொழிற்சாலை தொடங்கினாலும் அதுல நூறு விழுக்காடு கன்னடர்களுக்கு வேலை வாய்ப்பு கொடுக்குறேன்னா வாழ்றான் அப்படி ஒரு சட்டப்ப அப்படி இருக்க அப்படி ஒரு பாதுகாப்பு இருக்க உயர் நீதிமன்றம் சொல்லுது தமிழ்ல படிச்சவங்களுக்கு ஒரு இருபது விழுக்காடாவது வேலை வாய்ப்பு கொடுக்கணும் உயர் நீதிமன்றம் கெஞ்சுது இது பேரு தமிழ்நாடு சும்மா மாநகராட்சி கட்டடங்களே அரசு அலுவலகங்களே தமிழ் வாழ்கன்னு எழுதுனா வாழ்ந்துருமா உள்ள கோப்புகள்ல உள்ள இருக்க கோப்புகள்ல தமிழ் இருக்கா இந்த இத்தா இத்தனங்க அரசாணை தமிழ்ல வெளியிடுவோம் உங்களை எல்லாம் நாங்க எப்படி எப்படி எடுத்துக்கிறது நாங்க எங்களுக்கு இந்த கச்சத்தீவு பறி போனது காவிரி நதி நீர் போனது அதெல்லாம் விட பெரிய வருத்தம் இருக்கு எங்களை நீங்க இந்த என் பங்காளீஸ்வரம் மாதிரி எங்களை வச்சு காமெடிக்குமெடி பண்ணலாம் வரல அது மாதிரி எங்களை எல்லாம் ஒரு அரவக்காட்டு பயமக்க அரசியல் தெளிவு அறிவு அறிவு இல்ல சுத்தமா அறிவிட்ட அறிவு இல்லாத மக்கள் அரசியல் தெளிவோ புரிதலோ இல்லாத ஒரு கூட்டம் நினைச்சுக்கிட்டு இப்ப வந்து கச்சத்தீவை மீட்க தீர்மானங்கிறது இப்ப வந்து இது மாநில தன்னாட்சிக்கு தீர்மானம்ங்கிறது எங்களை எல்லாம் என்னவா நீங்க கருதிக்கிட்டு வேலை செய்யறீங்க என்னது எப்படி நினைச்சிருக்கீங்க எங்களை சுத்த பயத்துக்கார பயமக்கிங்க அது ஏதோ பேசுனா அதை நாங்கள் அத தேர்தல் நேரத்துல பேசணும்ல கச்சத்தீவை மீட்பிற்கு தீர்மானம் மாநில தட்டாட்சிக்கு தீர்மானம் அது நீட்டு தேர்வுக்கு எதிரான தீர்மானம் படிக்கணும் இல்ல அதையும் அப்படி மனசுல இருந்து சொல்ல தெரியாது பார்த்தா படிக்கணும் நீங்க போட்ட தீர்மானம் தாங்கயா அப்படி நெஞ்சில் வச்சு சொல்லுங்க அது எப்படி ஒரு தலைவனுக்கு உள்ளத்திலிருந்து வரணும் வரணும் வார்த்தைகள் மக்களின் பிரச்சனை மனசுல இருந்து வரணும் இருந்து வந்து மக்களுக்கு என்ன பிரச்சனைன்னு பார்த்து படிக்கிறேன் எப்படி தலைவனா இருக்க முடியும் அப்புறம் வந்து திடீர்னு உங்களுக்கு எல்லாம் என்ன பிரச்சனை ஒரே கும்பிடா ஐயா அஞ்சு வருஷமா வேற பிரச்சனையும் கிடையாது நீங்கதான் இவர்கள் இவர்கள் ஆட்சி முறை ஏதா அது அவர்களுக்கு எங்களுக்கு இல்ல இத்தனை தம்பிமார் இருக்கீங்க இவ்வளவு எல்லாம் படிச்ச பிள்ளைங்கள் உங்களுக்கு மிகப்பெரிய பொறுப்பும் கடமை இருக்கு ஊடகத்துல நற்செய்திகளை நல்ல கருத்துக்களை கொண்டு போய் விதைக்கிறது நீங்க சொல்லுங்க கூட்டணி இல்லாமல் எப்படி வெல்ல முடியும்னு கேட்கிறேன் நீங்க கொள்கை இல்லாம எப்படி வெல்ல முடியும்னு ஒருத்தரை கூட கேட்கலையே கொள்கை முக்கியமா கூட்டணி முக்கியம் கூடி கொள்ளையடிச்சா கூடி கொலை செஞ்சா சரின்னு ஏற்கிறீங்களா உலகத்துல நீங்க சொல்லுங்க நெருப்பு எப்படி நெருப்பு வச்சு அனுப்பிங்க நெருப்பை தண்ணீர் வச்சு தானே அணைக்கணும் அப்படித்தானே தீமையை எப்படி தீமையை வச்சு ஒழிப்பீங்க நீங்க உலகத்துல இருக்க எல்லா சித்தாந்தங்களும் எடுத்துக்க இறை மகன் கிட்ட எடுப்போங்க இறை தூதர் நவிகள்த்துட்டு போங்க இல்ல பகவான் கிருஷ்ண பரமாத்மாட்ட போங்க இல்ல சித்தர்கள் ஞானிகள் யோகியிட்ட போங்க தீமையை நன்மையை வச்சுத்தான் ஒழிக்க முடியும் அதுதான் எல்லா ஞானிகளும் மேதைகளும் நமக்கு கற்பிச்சது தீமைக்கு மாற்று எப்படின்னு ஒரு தீமை சரி திமுக அதிமுக அதிமுக போயிடா போயிடும் ஊழலாம் லஞ்சத்தான் ஒழிக்கணும் எப்படி ஒழிப்பியா மது ஒழிக்கணும் இங்க மது இருக்குதா இல்லையா அவன் அறுபத்தஞ்சு ரூபா கமிஷன் வாங்கினா கூட இருபத்தஞ்சு ரூபா போட்டு வாங்குவான ஒழிய ஏதாவது இருக்குன்னு சொல்லு எதுல மாறுதல்னு சொல்லுங்க இந்த கொடியில அண்ணா இருக்காரு அங்க இல்ல அவ்வளவுதான் பார்ட்டி சேஞ்ச் இருக்கு பாலிசி சேஞ்ச் இருக்க சொல்லுங்க தம்பி நாங்க வந்தது தெளிவாய்க்கிறோம் ஒவ்வொரு தடவை இந்த கேள்வி எழுப்ப கூடாது ஆள் மாற்றம் ஆட்சி மாற்றத்துக்கு வரல நாங்கள் அடிப்படை அமைப்பு அரசியல் மாற்றத்திற்கு வந்த புரட்சியவாதிகள் கட்டிய கட்டடத்திற்கு வெள்ளை அடிக்க வந்த சீர்திருத்தவாதிகள் அல்ல இந்த கட்டடத்தை தகர்த்து விட்டு புத்தம் புதிதாக ஒரு மாற்று கட்டடத்தை கட்ட வந்தவர்கள் அதைத்தான் இளைய புரட்சியாளர் மகசிய கற்பிச்சிருக்காங்க வெளிப்படையாகவே அநீதிகளால் கட்டமைக்கப்பட்ட சமூகத்தை தகர்த்து முற்றுமுழுதாக புதிய ஒரு சமூகத்தை படைப்பதற்கு பெயர் தான் புரட்சிங்கிறார் அதை செய்ய போத இந்த ஏழு பசி வறுமை பட்டினி ஊழல் லஞ்சம் கொலை கொள்ளை அடக்குமுறை இதெல்லாம் இல்லாத ஒரு தேசம் படைக்கணும்னா அது புரட்சியால மட்டும்தான் முடியும் அந்த மகத்தான மக்கள் புரட்சிக்கான பணியை தொடர்ந்து நாங்க செஞ்சு கொடுக்கலாம் அதுல போய் நீங்க ஆனா அவரோட சேர்ந்திருக்கணும் இவரோட சேர்ந்திருக்கணும் உங்களுக்கு எல்லாம் என்ன ஒன்னாத்தி பாத்தியாக்கி என்னையும் ஜோலியை முடிச்சு விட்டுருணும் நீங்க நீங்களும் பத்து பதினொரு வருஷம் ஆசைப்படுறீங்க நானும் சிக்காம ஓடிட்டுறேன் நான் என்ன இருக்க ஐயா கருணாநிதி அம்மையார் ஜெயலலிதா இவங்களை பார்த்து அரசியல் செய்ய வந்த பையன் நடிச்சிருக்கீங்களா அப்படி இருக்கீங்களா உலக நாடுகள்லாம் எழுத்த போதும் ஒரு ஆளா நின்று சண்டை செஞ்ச தலைவனின் பிள்ளை நாங்க விடுங்க அதெல்லாம் எனக்கு அது இல்லது கூட்டணி வச்சு பத்து சீட்டு வெண்டுட்டேன் வெண்டு போய் என்ன பண்ணுவேன் இந்த வெண்டு போய் எங்க முன்னோர்கள் என்ன செஞ்சுட்டாங்க ஏதாவது பேசுவாங்க அவை குறிப்பில இருந்து நீக்குங்க அதுக்கு வெளியில இதே மக்கள் மன்றத்துல பேசவே மகத்தான செய்திகள் கோடி இருக்கு அங்க போய் என்ன போய் சாணிய தட்டலாம் என்ன

இப்ப கை கட்டிருக்கலாம் இதே மாதிரி எங்க அண்ணன் அங்கே பேசிட்டு முன்னாடி உட்கார்ந்து இருந்த பையன் தான் நான் புரியுதா அதனால அதை அதை விட்டுறணும் அதை விட்டுறணும் அந்த இடத்துக்கு போக கூடாது எனக்கு வந்து நான் எதிரியே கருவுல இருக்கும்போது போதே குறிச்சிட்டேன் இவனை தான் நான் ஒழிக்கணும்னு அப்புறம் இது உங்க அண்ணன் இப்படி பேசுறாரு அவர் இப்படி அவர் பேசுறாரு பேசுறாரு அது எங்க அண்ணன் கருத்து சரி அவ்வளவு அதை விட்டு போயிடணும் வேற ஏதாவது கேளுங்க அது இப்படி வேண்டி நின்றார் வேறொன்று கொள்வார் பாரதி எங்க பாட்டன் எங்க தலைவர் எங்களுக்கு கற்பிச்சது பசி கொண்ட மக்களை சோற்று பசி ஒண்ணும் செய்யாது உயர்ந்த லட்சியமும் நோக்கமும் கொண்ட ஒருத்தனை வந்து இந்த தற்காலிக தோல்விகளோ இதெல்லாம் அடக்குமுறையோ ஒடுக்குமுறையோ சிறையோ வழக்கோ அதெல்லாம் ஒண்ணும் செய்யாது ஒண்ணும் செய்யாது நாங்க வந்து நீங்க நாங்க செய்யறதெல்லாம் அது என்ன இப்ப இம்மொழிக்காக வந்து உடம்புல நெருப்பு கொட்டி வெந்து செத்தவன் காவிரி நதிநீர்வுக்காக என் தம்பி விக்னேஷ் செத்தான் ஏழு பேர் மூணு அண்ணங்க விடுதலுக்காக என் தங்கச்சி செங்கொடி செத்தா ஈழ படுகொலையை தடுக்க என் தம்பி முத்துக்குமார் செத்தான் என் தலைவனே சொன்னது நாம வந்து களத்துல போராடுறோம் எதிரியோட சண்டை செய்யறோம் அவர் தோட்டா நெஞ்சில விட்டா இறந்துரும் உடனே மரணம் நிகழ்ந்துருது ஒருவேளை எதிரி கையில சிக்கிட்டா நெஞ்சில விச கடிச்சா அடுத்த உடம்புல என்னை வெறி எண்ணெயை கொட்டிக்கிட்டு நெருப்ப பத்த வச்சு சிறுக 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 வெந்து வெந்து உயிரை கொடுக்கறதுக்குல்ல அதான் ஆகப்பெரிய வீரம் அந்த வீரம் தான் இருந்ததுங்கிறாரு அதை வார்த்து வளர்த்தெடுக்காம அதை பார்த்த நாங்க போராளிகள் ஆயிட்டோம் நீங்க வாக்காளிகள் ஆயிட்டீங்களே தம்பின்னு என்ற சொன்னது இன்னும் என் காதலுக்கு உங்களுக்கு விளங்குதுன்னு நினைக்கிறேன் அதனால அது ஒண்ணுமே கிடையாது எங்கள் முன்னவர்கள் செய்த ஈகத்துல நாங்க செஞ்சுக்கிட்டு தான் அண்ணன் படுற அவமானம் ஏச்சு பேசல இன்னும் எங்க தலைவரை மட்டும் நூறு உள்காடு ஏத்திட்டாங்களே காந்தி மேல விமர்சனம் இல்லையா எங்க தாத்தா காமராஜ் தெய்வித்துருவ முத்திராம பாட்டை ஆவுச்சி மேல விமர்சனம் இல்லையா இவனுக்கு விமர்சனம் இல்லைன்னா விமோசனம் இல்ல தூங்க மாட்டான் அடுத்தவன குறை சொல்லிட்டே இருக்கு நான் அவனுக்கு அதனால அதை போய் பொருள் படுத்தி இருக்க வேண்டியதில்லை எனக்கு ஒரு சோர்வம் இல்ல சோர்வடைகிற ஆள் மாதிரி இருக்கா இல்ல அப்படி இருக்கா பாருங்க மத்தவங்க எல்லாம் கூட்டணி போயிட்டுட்டாங்க நாங்க அடுத்த தேர்தலை எப்படி சந்திக்கிறது கூட்டம் கூட்டமா பேசி பேசி போயிட்டு இருக்கான் நூறு வேட்பாளருக்கு மேல தேர்வு பண்ணி வச்சிருக்கேன் பாருங்க இருநூத்தி முப்பத்தி நாலுல வந்து நூத்தி முப்பத்தி நாலு இளைஞர்களுக்கு கொடுப்பேன் இவெல்லாம் ஒரு வேட்பாளரானு வாங்கி நீட் வச்சுக்க கொண்டே வருவான் அவனைய அவ்வளவு பெரிய ஆளுகளா வச்சிருக்கேன் தெரிய சும்மா அதெல்லாம் ஒரு ரெண்டு வாரத்துக்கு ஒரு வாரத்துக்குள்ள ரெண்டு வாரத்துக்குள்ள கழிதான் அது அனுப்புறேன்னு இருக்காங்க கேட்டிருக்கேன் அது சில திருத்தங்களை சொன்னாங்க அதை திருப்பி திருப்பி இதை வர மாறுதல் செஞ்சு கொடுத்துருக்கேன் வந்துடும் அதுதான் இது வந்து ஒரு ஒரு குறிப்பிட்ட ஒரு இதை வந்து குறை சொல்லி சரியில்லை தம்பி இது நம்ம எல்லாருமே பொறுப்பேற்கும் நானும் நீங்களும் எல்லாருக்குமே இந்த கடமை இருக்கு இது என்ன என்ன வருதுன்னா நம்ம கல்வி வந்து ஒழுக்கத்தை நன்னெறிய கற்பிக்கல கற்பிக்கல அவர் அவங்க இப்ப நம்ம பெற்றோர்கள் ஆசிரியர்கள் அந்த அவர் வாழ்ற சமூக சூழல் எல்லாமே அதுக்கு பொறுப்பேற்க வேண்டியது ஒரு குற்றம்னா அவன் ரூசா சொரம் பாருங்க நீ குற்றவாளியை பிடித்து தூக்கல போடுறதுலயே நீ வந்து கவனமா இருக்க அவன் குற்றம் செய்வதற்கான காரணத்தை கண்டுபிடிச்சா அதை தூக்கல போடுன்றான் அப்ப அதுதான் சரியா இருக்கும் இந்த பிள்ளைகளை இப்படி செய்வதற்கு காரணம் என்ன அதுக்கான காரணம் அந்த காரணத்தை கண்டுபிடிச்சா அதை களைவதுதான் தவறு தவறு செய்யறவரை தண்டிச்சு தண்டிச்சிட்டு போனா அந்த தவறுக்கான காரணம் அப்படியே இருக்கும் போது நோக்க இருந்தா அமல்படுத்திருக்கும்ல நோக்க இருந்தா அமல்படுத்தியிருக்கும்ல சரி அந்த துப்பாக்கி சூட்டுக்கு மட்டும்தான் அம்மா அருணா ஜெகதீசன் கொடுத்த அந்த அறிக்கை இருக்குல்ல அதுல என்ன நடவடிக்கை இருக்குது மூணு மணி நேரம் நேர் நின்று சாட்சி சொன்ன ஒரு அரசியல் கட்சியை சார்ந்தவன் நான் மட்டும்தான் இருக்கேன் நான் கொடுத்தேன் அதுக்கு என்ன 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 நடவடிக்கை இருந்திருக்கு எல்லாம் குழு இதுவரை முப்பது நம்ம போடப்பட்டிருக்கு நான் பலமுறை சொல்லிட்டேன் புழு கூட அரை நகரும் இந்த குழு அதுவும் நகராதுன்னு சொல்லிட்டேன் சும்மா அந்த நேரத்துல ஒரு சாலையில நீங்க பயணம் பண்ணிட்டு போனீங்கன்னா தம்பி அப்படி சாலையை கொஞ்சம் பறிச்சு போட்டிருப்பாங்க அப்படே டைவர்ஷன் போடுவாங்க அப்படி திருப்பி விடுறது அந்த அவங்க மொழியில மடை மாற்றுதல் நாராயணன் தலைமையிலே நாங்கள் இந்த இஸ்லாமிய சிறைக்கதில் விடுதலைக்கு ஒரு குழு போட்டிருக்கோம் தங்கச்சி இறந்து போனால் அதை விசாரிக்க இரு நீதிபதிகள் தலைமையிலே இன்ன வரைக்குமா அந்த கிராமத்துல விசாரிக்கிறாங்க ஒரு கிராமத்துல ஸ்ரீமதிக்கு சொல்லுங்க சிபிசிடி இன்ன வரைக்குமா விசாரிக்குது தம்பி அந்த அந்த கட்சி தலைமை முடிவு அப்படி முதிர்ந்த மூத்த தலைவர் ஒரு பேராசிரியராக இருந்தவர் அது பல மாணவர்களை உருவாக்கி இருக்கிறாங்க பட் அவரு அவர் இருக்கிற உயரத்திற்கு அந்த பேச்சு கண்ணியமா இல்லை அத தவிர்த்து நீங்க அது அந்த அவ்வளவு பெரிய தலைவருக்கு அது அழகு அத அதுக்கு மேல கட்சியில நீங்க அதெல்லாம் நாம எடுக்க முடியாதுல்ல அது என் கட்சி இல்ல நீக்குன்னா நீங்க ஆறுதல் அடைஞ்சிருவீங்கன்னு நினைக்கிறேன் இல்லையா நீக்குதான் அவர் பேசுறது சரியா ஆயிருமா என்ன சொல்லு அதான் முடிவெடுக்கணும் அவ்வளவு தூரம் போகணுமா எனக்கு தம்பியை பத்தி தெரியும் அது மாதிரி எல்லாம் உள்நோக்க வச்சுக்கிட்டு செய்யற ஆள் கிடையாது ஒரு யதார்த்தமான ஆள் அது தொழுகைக்கு அது வந்து நீங்க இத்தார விருந்துல கலந்துக்கிருங்க நோம்பு திறப்புல அப்படின்னா அது கூப்பிட்டு இருப்பாங்க போயிருப்பாங்க அதுல போய் இவ்வளவு தூரம் பீகார்ல இருந்து பஞ்சாப்ல இருந்து பாகிஸ்தான்ல இருந்து எல்லாம் வந்துட்டு அறிக்கை விட்டு இருக்காங்கல்ல அதெல்லாம் ரொம்ப வேடிக்கையா இருக்கு அது விஜய பத்தி உங்களுக்கு தெரியாதா சொல்லுங்க தெரியுமா தெரியாத ஏதோ இதெல்லாம் இது இது சும்மா ஏதோ சொல்லணும் பேசணுங்கிறதுக்காக பேசுறதுக்கெல்லாம் நம்ம பதில் பேசிட்டு இருக்க இல்ல எனக்கு தனிப்பட்ட முறையில தம்பி தெரியும் அதெல்லாம் சும்மா பேசுவாங்க அவங்களுக்கு ஏதோ பேசணும் ஒரு கவனத்தை தன் பக்கம் எழுக்கணுங்கிறதுக்காக தான் இதெல்லாம் இப்படிலாம் பேசினீங்கன்னா அடுத்தவரை இப்ப வந்து இருந்து கூப்பிட்டா வருவார் அவரு சொல்லுங்க இல்லைன்னா என்னை மாதிரி இருந்துருந்தோம் எனக்கு நிறைய சொந்தக்காரங்க இருக்காங்க பூரா எனக்கு பூரா சொந்த பூரா இஸ்லாத்தில் மச்சா ஆகுன அனுப்பிடுங்க மச்சா சித்தப்பா அப்படின்னு அனுப்பிடுங்க நான் வீட்டில் குடிச்சுக்கிறேன் அங்க போய் இந்த ஒரு நாள் இஸ்லாமிய வேஷம் போட்டு கஜியை குடிச்சிட்டு தொப்பியை மாட்டிட்டு வந்து அந்த நாடகம் வந்து எத்தனை நாளைக்கு நடத்துகிது நான் என் மக்களினுடைய அவங்களுக்கு உறவானவன் உரிமைக்கு நிற்கிற உரிமைக்கானவன் அவங்களுக்கு அவங்க உணர்வுக்கானவன் உயிரானவன் அவ்வளவுதான் அந்த உணவுக்கானவன் இல்லை உணவை கொடுத்தா சாப்பிடுவேன் அது சும்மா போட்டு அந்த நேரத்துல இந்த வாக்குன்னு ஒன்று இல்லைன்னா நீ மதிச்சு போய் தருவ குறிப்பிய அது நெத்தியில திருநீரோட தொப்பிய போட்ட ஆளுகள்லாம் இருக்கு தெரியல அது அதை நான் ரசிக்கல எல்லாரும் செய்யறாங்க அதனால நானும் செய்யணும்னு ஒண்ணு விதி இல்லை அதனால நான் அதை தவிர்த்துக்கிறேன் அதுக்காக எனக்கு வந்து அது இல்ல நீங்க போய் ஏன் இருக்கீங்கலாம் விமர்சனம் இல்லை அதான் அவங்க விருப்பம் நான் செய்யறதுல யாரும் என் உறவினரும் நீ என் தீரணும்னு யாரும் என்னை கூப்பிடுறதும் இல்லை உங்களுக்கு புரிதுன்னு நினைக்கிறேன் அதனால அது இல்ல திரும்ப திரும்ப சுர இந்த மாதிரி குற்றச்சாட்டுகள்லாம் தம்பி விஜய மேல வைக்காதீங்க அது அது நல்லா வேற இல்ல இப்ப நீங்க தம்பி கேட்ட மாதிரி சின்னத்துக்காக தான் காத்திருக்கேன் இப்ப சில இடங்கள்ல சொல்லி வேலை நடந்துகிட்டு இருக்கு இப்ப தென்காசி நல்லூர் இதெல்லாம் அறிவிச்சிருக்கேன் நிறைய இடங்கள்ல தூத்துக்குடி அப்ப கன்னியாகுமரியில நான் ஆறு வேட்பாளரும் போட்டோம் அப்ப இங்க கீழ்வேலூர்ல என் தங்கச்சி இங்க காத்தியா போட்டிடுறா பண்ணிட்டு வரேன் இப்ப எல்லாம் வச்சிருக்கேன் மொத்தமா சொல்லிட்டு அவங்களுக்கு ஒரு இது இருக்காது இல்லையா அன்னை அன்னை வந்து அதான் அமெரிக்கால போலாமா ஆஸ்திரேலியா போலாமாரு அண்ணன் சொல்லவும் இல்ல ஏன் இவ்வளவு எங்க கூட்டிலேயே முடிவாளடா தம்பி அதுக்குள்ள ஒன்னையும் எங்க நிக்கிற போராரு ஈரு கடனியா சொல்றேன் உனக்கே தெரிஞ்சிரும் அண்ணன் இந்த தான் எல்லாத்தையும் அறிவிச்சிட்டாரு அப்ப இங்கதான் போட போறாரு போல் இருக்குன்னு நீயே கண்டுபிடிச்சிருவேன் கொஞ்சம் பொரு Era verdad, me canal, magniching.